இட்லி குண்டா ஸ்டோர் ரூமில் இருக்கா?
அண்ணா இருக்குது, இதில் வச்சுக்கோங்க.
இந்த கிச்சன் வந்து இந்த கிச்சனா இது ஃபுல்லாக நமக்கு தேவையான ஜாமான் இருக்கா?
ம்
இங்கே இந்த கிச்சனில் ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. இங்கே வாங்க, இந்த பாருங்க, இந்த சேர் பார்த்தீங்களா? ரொம்ப வருஷம் ஆகிருக்கு இந்த சேர் பார்த்து.
ஆமாம், இது வந்து காய் வெட்டுறதுக்கா உட்காந்து.
குச்சனா அந்த டான்ஸ் விளாடுறது இது. ஓகேவா?
எந்த டான்ஸ்? எந்த டான்ஸு? மகேஷ் பாபு டான்ஸ்.
இது வந்து மகேஷ் பாபு. இது வந்து ஸ்டோர் ரூம்.
பக்கத்துலேயே ஸ்டோர் ரூமு.
ஆமாம், ஸ்டோர் ரூமில் வந்து இந்த பழைய ஜாமான்கள்,
புட்டு எல்லாம் இருக்குது. புட்டு குழல்.
புட்டு அவிக்கிறது, மளிகை ஜாமான்லாம் இருக்கும் இங்கே.
ம்
இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்கும். வத்தல், புளி,
ம்
இட்லி குண்டான், இன்னொரு இட்லி குண்டான், ஃபேன் இருக்கு. ஆனால் அந்த ரூமில் தெரியுமா?
ஆ ஃபேன் இருக்குது.
ஆமாம்.
இந்த சேர் எதுக்கு?
ம் சேரு கால் வளைஞ்சா உட்காருது சமையல் பண்ணும்போது. வயசாகி போச்சுல, அது கால் உழையும் போது உட்காந்துக்கிடுவாங்க.
ம் ஆ
செருப்பு போட்டுக்கிடுவேன் காலில்.
சாம்பார் வச்சாச்சா?
இது அவிக்க வச்சிருக்கோம்.
என்ன யோசனையில் இருக்கியோ?
உட்காந்து டீ குடிப்பேன், அந்த யோசனை தான்.
ஆ
சீக்கிரம் சாப்பாடு கொடுக்கணும்ல, பிள்ளைகள் வந்திருக்கலாம். இது எங்கள் தோட்டத்தில் காய்ச்சது.
ம்
என்ன பழம்? சீத்தாப்பழம். அடுத்தால என்ன தான் தோட்டத்தில் காய்ச்சது.
இதான் தேங்காய்யா
ஆ என்ன இது எங்கள் தோட்டத்தில் காய்ச்ச பப்பாளி பழம்.
கொஞ்சம் கடுகு,
ம் பப்பாளி பழம்.
எல்லாம் பப்பாளி பழம், நார்த்தங்காய் எல்லாம் கிடக்கு.
ம்
தேங்காய்.
கருவேப்பிலை கொடுங்க. இங்கே வந்தாலும் அதே சாம்பார்லாம் நினைக்காதீங்க.
என்ன
வந்ததே எட்டு மணிக்கு தான்.
ஆ டப்புன்னு செய்கிறோம்.
ஆமாம், டக்குன்னு செய்யறதுக்கு இதெல்லாம் ஆகும்.
ஃபில்டர் தண்ணி தான்.
இங்கெல்லாம் தண்ணி குடத்துல பிடிச்சி வச்சு இதை யூஸ் பண்ணுறது.
ம்
பூனை வருது, திறந்தா பூனை வருமோ?
ஆமாம், வந்துடும். இது களவாணி பூனை.
களவாண்டுட்டு.
ஆமாம், ஒரு நாள் அல்வா வச்சுருந்தேன் இல்லை மேலே, அதை தூக்கிட்டு ஓடிட்டு அதுலேருந்து வந்துடும்.
ஆ
வேறு சொல்லுவோம்.
கொஞ்சம் மஞ்சத்தூள்.
சேவை சாப்பிடு. தேங்காய் சேர்க்கக்கூடாதா?
சேர்க்கலாம் கொஞ்சம் தான். பொரியலுக்கெல்லாம் தேங்காய் போடாமல் பொரியல் இந்த கறி மசாலா பொடியை போட்டு வச்சுருந்தா நல்லாயிருக்கும். செய்யா நேற்று ரசம் இதில் இடித்து வச்சு சூப்பராக இருந்து ரசம்.
ரசமா?
ஆமாம்,
எங்கே ரசம்?
ரசம் ஃப்ரிட்ஜில் இருக்குது, நேற்று வச்சது. நெய் வைக்கிறது.
நேற்று வச்சு ரசம் தான் யூஸ் பண்ணலாம்ல. ஓ, இப்படி வந்து உட்காந்துக்கலாம்
ஆமாம்,
ஆமாம், கால் வளையும்ல, அப்படி உட்காந்து கொஞ்சம்.
ரெஸ்ட்டுக்கு. ஆ
அது இந்த ஃப்ரிட்ஜு வந்து வச்சதுனால கொஞ்சம் பெருசாக இருக்குது. வேறு எங்கள் ஊர் வைக்க.
ஆமாம், இந்த ஃப்ரிட்ஜு வச்சுருக்குல்ல, இந்த இடம் டேபிள் ஒன்று இருக்குது.
ஆமாம், இது ஒன்று கிடக்கு.
இது காய் வெட்டுறதுக்காக வச்சுருப்பீங்களோ?
ஆமாம், கிரைண்டர் இதில் தான் வச்சுருப்பேன். இப்போ தூக்கி கொண்டு வந்து வைக்கணும், அங்கே தூக்கி கொண்டு வச்சு.
ம் ம். இது வந்து பழைய ஃபஸ்ட்டு இருந்த வீடு இல்லை?
ஆமாம், இது சிம்பிளாக அங்கேருந்து கீழே விழுந்துட்டோம்ல, மேலே மாடி நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
அது பெரிய கிச்சன்ல மேலே தான் கிச்சன் வச்சுருந்தோம்.
ஆ.
அது ரெண்டு தடவை படியிலேருந்து வழுவி விழுந்துட்டேன்.
ம்.
அதனால் சரி நாங்கள் ரெண்டு பேர் தானே, அதனால் கீழே இது போதும் எங்களுக்கு இந்த கிச்சன்ட்டு சின்னதாக கட்டியிருக்கோம்.
உங்களுக்கு தான் புதுசாக இருக்கும் இது வந்து வீடு வந்து பார்க்கறது.
ம். ம்.
நம்ம ரெகுலராக வர்றது தான் வீடு. அதனால நம்மளுக்கு அப்போ வரும்போது என்னென்னா நமக்கு ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. இப்போ கொஞ்சம் ஜாமான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு.
ம்.
அதனால கொஞ்சம்
அது சாமானம்னா மகா
ஆனால் இப்போ கொஞ்சம் இது மாறி இருக்கு. அங்கே கட்டில்.
நம்ம ரெண்டு கட்டில் இருந்தது.
ஒருத்தி மகா லண்டனில் இருக்கா. ஒரு ரெண்டு லாரி ஜாமானம் அங்கே கொண்டு போட்டு போயிட்டாவா. பிறகு பையனும் ரெண்டு பீரோலு மே அந்த டைனிங் டேபிள் அது இதுன்னு போட்டாச்சு. பிறகு சின்ன பொருள் அவ்வளோ அது ஒரு லாரி வந்தது பெங்களூர்லேருந்து.
நம்ம வந்து ஆலப்பாக்கத்தில் வீடு வாங்கிட்டு செட்டில் ஆகும்போது என்னென்னா அந்த வீடு வந்து ரொம்ப சின்ன வீடுன்றதுனால நம்ம என்ன செஞ்சோன்னா பீரோ, அப்புறம் டைனிங் டேபிள், அதுக்கப்புறம் விமல்து தொட்டிலா விமல்து தொட்டியில் சின்ன லொட்டு லொஸ்க்கு எல்லா பாத்திரத்தையும் இங்கே அமுச்சிட்டோம்.
ஆமாம்.
ஆமாம், ல லண்டனுக்கு போகும்போது அவள் ஒரு லாரி, அப்புறம் சோபா செட்டு.
அதுக்கப்புறம் லண்டனுக்கு போகும்போது எங்கள் அக்கா
இன்னொரு வீடு இருக்குது, அங்கேயும் நிறைய ஜாமானம் கிடக்கு. பழைய ஜாமானத்தை நூறுரூவாய்க்கு கேட்காவ எப்படி விற்க முடியும்? இந்த ஃபேன் வாங்கி நாற்பது வருஷம் ஆகுது. யாராவது அதான் ஃபஸ்ட்டு போ ஃபேனு. மகா பிறந்த உடனே ஜெயா ஜெயா நாற்பது வருஷம் ஆகுது.
யார் அக்கா பிறந்தோன்னு, ஜெயா பிறந்தோன்னு.
இந்த ஃபேனை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நானே வச்சுக்கிடுவேன்.
ம்.
மொதல் அப்படி பழைய பொருளெல்லாம் நான் வேணாம் வேஸ்ட் ஆக்க மாட்டேன். என் கல்யாண பெட்டிலாம் மேலே இருக்குது, எல்லாம் எல்லாம் மேலே இருக்குது.
எல்லாம் மேலே இருக்குது கல்யாணம்.
ரெங்கு பெட்டி தான் அது, என்னது தகரப்பெட்டி.
ம்.
அப்போது பீரோல்லாம் இப்போ தான் வாங்கினது.
ம்.
இதெல்லாம் என்ன இருக்கு?
அதில் ஜாமான் கொஞ்சம் பை எடுத்து வேறு ஒன்றும் இருக்கும் அடைச்சி வச்சாச்சு.
இதெல்லாம் ஃபுல்லாக அடைச்சி வச்சாச்சு.
இந்த பீரோல் வந்து ஜெயாவுக்குள்ளது, ராசியான பீரோல்.
இங்கே பீரோ தான் ஃபேமஸ், கபோர்டு கிடையாது.
இது எங்கள் மாமா, எங்கள் அம்மாவோட கடைக்குட்டி தம்பி.
என்ன பீரோ தான் இங்கே. நாங்கள் அவங்க ராஜன் என் தம்பி வருவான்ல, அவங்கள வந்து அவங்களோட அப்பா அவங்க
ஆ.
உடஞ்சிட்டு சரி பண்ணணும்.
ம்.
அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கார மாதிரியே இருப்பாங்க.
என்ன மாதிரியா இருக்காங்க? இல்லை,
ஆமாம்,
ஆமாம், முதல்ல
வாய்
இது எங்கள் தாய் மாமா, எங்கள் அம்மாவோட கடைக்குட்டி தம்பி.
இறந்துட்டாங்க அவங்க.
இப்போ இல்லை அவங்க.
ம் ம்
பையன் கூட அங்கே இருக்கான் பக்கத்தில். அவனை தான் நீ வந்து தம்பி தம்பிங்கிற.
ஆமாம், தானே.
தம்பியாக தத்தெடுத்திருக்கான்.
தத்து எடுத்துருக்கான்.
அதுக்கு என்ன, அவன் அமைதியான பையன்,
அவன் ஒருத்தன் தான் எனக்கு வந்து இவங்க சொந்தத்தில் ரொம்ப பிடிக்கும்.
பொறுமையாக
ஏன்னா அவன் ரொம்ப அமைதியான கேரக்டரு, யார் விஷயத்துலையும் தலையிட மாட்டான். அடுத்தது எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டாலும் அவங்ககிட்ட கொடுத்தோன்னா அது ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி அப்படியே வச்சிருப்பான்.
யாரை பற்றியும் சொல்ல மாட்டான். யாரும் பிடிக்கலன்னா வந்து
யாரை பற்றியும் குறை சொல்ல மாட்டான்.
பேச மாட்டான், அப்படியே பேசாமல் அப்படியே உட்காந்துருவான்.
யாரும் பிடிக்கலன்னா அப்படியே பிரிஞ்சிருவான். சண்டையும் போட மாட்டான் யார்கிட்டயும்.
என்ன மாதிரி அவன், அதனால தான் வந்து எனக்கு பிடிக்கும் அவனை.
ம்.
நானும் வந்து பிடிக்கலன்னா பேச மாட்டேன், அவ்வளோதான்.
அதனால நான் தான் தத்து எடுத்திருக்கேன்.
ஆமாம்.
பக்கத்தில் இருக்கிறனால தம்பி
நானும் வந்து பிடிக்கலைன்னா பேச மாட்டேன், அவ்வளோதான். ஆனால் போய் சண்டைலாம் போட மாட்டேன் யாரையுமே.
மற்ற யாரும் பழக்கம் இல்லை உனக்கு. எல்லாரும் இருக்காங்க நிறைய பேர். எங்கள் மாமா பசங்க இருக்காங்க, அத்தை பசங்க இருக்காங்க. ஆ ஆமாம்.
சொந்த பந்தம்லாம் நிறையா இருக்கு.
மற்ற யாரும் பழக்கம் இல்லை உனக்கு.
அப்பா
இவன் இவனை வந்து நம்ம கல்யாணம் பண்ணதுலேருந்து பொண்ணு பார்க்கறதுலேருந்து எல்லாமே
பழக்கம் இல்லை. அப்புறம் வேற யாரு வேற யாரு
இது
பார்த்துருக்கோம்.
இவன் பழக்கம்னா எப்படின்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி பார்க்கறதுனால, சென்னையில இருக்கிறதுனால பழக்கம் நம்மளுக்கு.
ஆமாம்.
மீதி எல்லாரும் வந்து ஊர் சைடு இருக்கிறாங்க, பாம்பேல இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. நம்மளுக்கு பழக்கம் கிடையாது நம்மளுக்கு.
பாம்பேல எங்கள் அத்தை பசங்க இருக்காங்க.
நல்லா தான் இருக்கு.
இல்லை, பாம்பேல எங்கள் மாமா பசங்க, சித்தி பசங்க, அப்புறம் அங்கே இடையங்குளத்தில் எங்கள் த சித்தப்பா பசங்க, பெருமாள் குளத்தில் ஒரு ஃபேமிலி இருக்காங்க.
எல்லாம் சாமி பார்க்குறவங்களுக்கு சொந்த.
எங்கள் அம்மாவுக்கு வந்து நாலு அண்ணன் தம்பிங்களா,
ஆமாம், ரெண்டு பொண்ணு நாலு
ரெண்டு பொண்ணு நாலு பையன்.
பையன்.
எங்கள் அப் எங்கள் பாட்டிக்கு.
அப்பாவுக்கு நாலு பையன் மூணு பொண்ணு.
ம் ம் எங்கள் அப்
யாருக்கு இட்லி வைக்கா? இதில் வைக்கவா?
அதில் எடுத்து ம் இதில் எடுத்து வச்சுறேன். வேண்டாமா?
அப்படி அப்படியே கொடுத்துருங்க, சாப்பிட்டோம்.
அப்பா எழுப்பணுமா?
அப்பா விமல் அப்பா சாப்பிடுவாரா?
எங்கள் அப்பா வந்து தூங்கிட்டு இருக்காவோ.
உங்கள் கடையில் வடை சூப்பராக இருக்குங்க.
ம் இட்லி சாப்பிட வேண்டியதுதானே, ரெடி ஆயிடுச்சுல.
இல்லை,
இன்னும் விமல் குளிக்க போயிருக்கான். இன்னும் யாருமே கிளம்புற மாதிரி இல்லை. நான் சாப்பிட்றேன் போதும். ஆ நீ சாப்பிட்றியா?
ஆமாம், நீங்கள்
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
நம்ம ரெண்டு சாப்பிடலாமா? இருக்கு.
வந்தவங்க நீங்கள் சாப்பிடுங்க. அப்பா லெவன் லெவன் குடிச்சாவ.
ஆ
சாம்பார் அதே சாம்பார் தான், ஊத்துறது மட்டும் தான் கை வேற.
ம் ம் ஊற்றுறது எங்கள் அம்மா கை, என் கை மாதிரியே இருக்கும். ஆ
என் கை கலராக இருக்குது.
கலராக இருக்கு. ஆனால் இதை சாப்பிடலாம். வடை நீ நீ சாப்பிடுவா, நம்ம ரெண்டு சாப்பிடலாம். ம்
உங்கள் வடை சாப்பிட்டேன்னா கறி வாங்கிட்டு வந்துட்டாங்களே.
சூடாக இருக்கு, சாப்பிட முடியும்.
பொறுமையாக சாப்பிடுங்க. எத்தனை இட்லி வைக்க?
அஞ்சு. எத்தனை சாப்பிடுவியா? ஆமாம்.
ம்.
தாத்தா கொடு.
இது வரட்டும்.
வீட்டில் போட்டு
தாத்தாக்கு.
செந்தில் சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
யார்?
செந்தில் செந்தில் இங்கே இருக்காங்க.
பக்கத்து வீட்டு பையனா?
செந்தில் தெரியாத இங்கே தான் இருக்கான் இப்போ குடும்பத்தோட.
அவன் எங்கே இருக்கான்? இங்கே தானா?
ஆமாம்,
என்னது கு- இதா? இதான் எங்கள் அப்பா. ஆ?
சூடுக்கு பார்த்துக்க நான் எடுப்பேன்.
கடையில் வாங்கினது வடையா?
ம் ம் பஸ் ஸ்டாண்டில்
எங்க கடை?
இவன்
அது
ஆ, இதோ இதோ வரேன்.
நீ சாப்பிடலையா?
வடை
வடை தான் சாப்பிட்றியோ? ம்.
ரெண்டாவது விட போடு.
ரொம்ப வடை சாப்பிடக்கூடாது.
ரொம்ப நாள் ஆகிட்டு வடை சாப்பிட்டு என்ன
எனக்கு ஒரு
ஆ, எத்தனாவது வடை சாப்பிட்டுட்டு இருக்கியோ?
ரெண்டாவது போதும், வயிறு நிறைஞ்சு இன்னொரு காப்பி மூணு அவ்வளோதான்.
ரெண்டாவது.
டெய்லி இட்லி சாப்பிட்டு சாப்பிட்டு போதும்.
ம், ம்.
பிரியாணி செய்யறதுக்கு பெரிய பாத்திரம் இருக்கா?
ஆ இருக்கு பிரியாணி
இல்ல உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
அவன் பிரியாணி சாப்பிடுவாங்க.
மட்டன் மட்டன் பிரியாணி.
பிரியாணி ரொம்ப பிடிக்கும்ல உங்களுக்கு? வேண்டாம்னா கோயிலில் ஒரு ப பார்சல் வந்து அதை சாப்பிட்டுட்டு இருங்க. நாங்கள் பிரியாணி சாப்பிடுவோம்.
அது பிரியாணி தானே?
இல்லை சாம்பார் சாதம்.
ம்.
இப்படி ஓப்பன் பண்ணா இந்த பக்கம் ஸ்கூல் தெரியுமா?
ஆமாம், ஜன்னல் வழியாக ஸ்கூலில் ஒரே சவுண்டு கேட்கும். சின்ன ஸ்கூல் தான் இருந்துச்சு, இப்போ பெரிய கிளாஸ் இருக்கான். ம் ம் இது ஸ்கூல். நீங்கள் படத்தில் பார்த்துருப்போம் நம்ம எல்லாரும் இந்த மாதிரி ஸ்கூல்.
இந்த ஸ்கூல
இந்த ஸ்கூல் இல்லை, இதே மாதிரி ஸ்கூலு.
இங்க மட்டும் ஹோல்ஸ் ஆயிருக்கு.
அது பூனை போகும் அப்படி உள்ள.
யாரா இவங்க நம்ம ஏரியாவுக்கு வந்திருக்காங்கன்னு பாக்குது.
நிறைய பூனைக்குட்டி இருக்கு.
அங்கே நாலு கிடக்குது குட்டி போட்டு ஒன்று கொண்டு போறீங்களா?
நம்மளுதா? ந நம்மளுதா?
அந்த அது இல்லை. ஆமாம், அதை உள்ளோடி எடுக்கணும்.
இந்த
ஆமாம், அங்கே பாரு. ஒன்று எங்கேயோ போயிட்டு இது கூட சேர்ந்தது அங்கே போஸ்ட் ஆஃபீஸ்லேயே கிடக்கு.
ஆ,
எங்க இருக்குது வண்டி? எங்க இருக்கு?
எல்லாம்.
கொடுங்க.
இதுதான் கோழி பண்ணையோ?
ஆமாம், இதான் கோழி பண்ணை.
ஆ,
அவ்வளோ வெத்தலையும் தின்னுட்டு கீழே பாரு, எல்லா செடியும் நினச்சிது ஒன்றும் இல்லை.
ஆமாம். ம்,
ஓம செடியெல்லாம் தின்னுது.
எல்லாம் பூனை உன் கூட தான் வருது. ஆ?
ஆமாம்,
அங்கே பாரு, அங்கே ஒன்று இருக்கு பாரு.
மட்டன் ஆ ஆ அதுதான் தாய், அது தாய் பிள்ளைகள் தான் இது.
ஆ, அங்கே ஒரு மே ம்,
முருங்கைக்காய் போகும்போது கொண்டு போய் எல்லாம் போடுவாங்க. என்ன கருவேப்பிலை
நீ தான் ஓட்ட போறியா அப்போ?
இல்ல இல்ல நீங்க
என்ன சரியில்லை?
தெரியலையா?
ஆ
என்னன்னா நம்ம வந்து காய்கறியை வாங்குறதுக்கு போகிறோம்.
இந்த ரோட்டை போகிறீங்களா அந்த ரோட்டை போகிறீங்களா?
காய்கறி வாங்குறதுக்கு போகிறோம்.
நெய்யெல்லாம் இருக்கான்.
இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோன்னா இப்போ வந்து அரிசி வாங்க.
என்ன வண்டி ஒரு மாதிரி ஜக்குது.
இதுதான் வந்து அந்த கோயில் சொன்னது, பெரிய கோயில். எவ்வளோ பெரிய தெரு செ- செவுரு. ஆமாம், என்ன ரோடு நல்லா இருக்கு, க்ளீனாக இருக்கும் இந்த ஏரியா. அதுதான் விஷயமே. அங்கே களக்காடை பொறுத்த வரைக்கும் ரோடெல்லாம் வந்து இந்த குப்பை இருக்கிறது இதெல்லாம் இருக்கவே இருக்காது. இது ரோடா வீடானே தெரியாது, அந்த மாதிரி அழகாக இருக்கும்.
இது வந்து மாட
ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது வந்து மாட தெருவு. இன்னும் எந்த பக்கமா போறீங்க?
இதான் கோயில்.
இதுதான் கோயில். இந்த கோயில் தான் அங்க வீட்டுல இருந்து பார்த்தா கோபுரம் தெரியும்.
வந்து கோமதி அம்மாள் என்ன போட்டிருக்கோம். இது சத்தியவாகீஸ்வரர் கோயில், கோமதி அம்மாள்.
இந்த வீடு பக்கத்துலயே இருக்குது. இது இனிமே தானங்க மேலெல்லாம் கட்டுவாங்க திருவிழா அப்போ.
ஆ
இந்த தேரை இழுக்கிற அன்னைக்கு இந்த வீட்டுல கரண்ட் இருக்காது இந்த ஊர்ல.
மொத்தமாக கட் பண்ணிடுவாங்க. பெரிய கோயில்.
போய் புதினாவும் வெங்காயம் தக்காளியும் வாங்கிட்டு வந்துடலாம்.
இதான் களக்காடு பஸ் ஸ்டாண்டு.
புதினா இல்லையா?
புதினா இப்போ எடுத்துகிட்டு போனாங்களே, இது புதுசாக புதினா இல்லையா?
ஒரு வெங்காயம் வாங்குறதுக்கு இவ்வளோ கஷ்டம் தானா?
ஏ சந்த் வெங்காயமே சந்தை மாதிரி போட்டிருக்கீங்க. அங்கே இருக்கு விற்க, நீங்கள் கொஞ்சம் வாங்கினா போதும். ஆ
அண்ணா புதினா இல்லையாண்ணா? எங்க இருக்குது புதினா? இல்லையா?
அறுபது தக்காளி முப்பது தொண்ணூறு மல்லி புதுசாக பத்து.
அவ்வளோதான் போலாம். புதினா கட்டா கேட்டா உதிரியா கொடுக்குறாங்க.
புதினா தனியாக ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க, அது போய் வாங்கிட்டு வரலாம்.
வேண்டாம் வேண்டாம், இதுவே போதும்.
ம் ம் சரி, இப்போ என்ன வாங்க போகிற?
நிறைய தான் கொடுத்தாங்க. சரி வாங்க போகலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான், மீன் வாங்கிட்டு போயிடலாம். அந்த ரோடு வரைக்கும்
மீன் வேணுமா? இதான் இப்போ பஸ்ஸு வரும், பாபநாசம் பஸ்ஸு போகுது. இங்கேருந்து பாபநாசம் பஸ்ஸு போகும். ஃப்ரூட் மிக்ஸ் குடிக்கிறேன்.
நாட்டுப்பழம் இங்கே இருக்கு.
எல்லாருமே புதுசாக இருக்காங்க, யாரும் தெரிஞ்சவங்க இல்லை எல்லாம்.
எல்லாரும் அவங்கவுங்க படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு வெளியூர் போயிட்டாங்க. அதனால எல்லாரும் புதுசாக இருக்காங்க. இங்க இருந்து பார்த்தா மலை தெரியுது அழகா.
ம்
எவ்வளோ அழகான ஊர் இல்லை ஊரு.
மலை அடிவாரத்தில் தான் இருக்குது. மலை வந்து அஞ்சு கிலோமீட்டர் தான் அங்கேருந்து.
மலை வந்து அங்க இருக்கு, மீன் கடை இங்க இருக்கு. எங்க இருக்கு?
லைவா போகுது போல. சைஸ் போதுங்களா?
ஆ அரை கிலோக்கு எவ்வளோ வரும்?
அரை கிலோக்கு எத்தனை வருதுன்னு பாருங்க. ரொம்ப தடியா போட்டுறாதீங்க, ஏன்னா எல்லாரும் சாப்பிடணும்.
இது கொஞ்சம் இதுனா நல்லா பெருசா இருக்கலாம்.
அதுனா அப்படி கரெக்டாக வரும். இதான் அரை கிலோ இருக்கா?
இது அரை கிலோ இருக்கு உங்களுக்கு. அதுன்னா.
இன்னும் எத்தனை வேணும்?
இன்னும் ஒரு ரெண்டு பீஸ் போடுங்க.
கரெக்டா?